Hi friends, welcome to Grandmas Gallery. நம்ம காரைக்குடி ஆன்டிக் மார்க்கெட்லேருந்து வாங்கிட்டு வந்த சில பொருட்களை இன்றைக்கி விற்பனைக்காக வைக்கிறேன். அதை பற்றின டீட்டெயில் தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பார்க்குற பொருள் எதுவும் பொருள் பிடிச்சிருந்து வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் என்னோட வாட்ஸ்அப் லிங்க் இருக்குது. அதை கிளிக் பண்ணிங்கனாலே அவைலபிள் ப்ராடக்ட், அதோட ப்ரைஸ், இமேஜ், அந்த பொருள் இருக்க வீடியோ நம்பர் எல்லாமே வரும். அதன் மூலியமாகவே நீங்கள் ஆர்டர் பண்ணி வாங்கலாம். எதுவும் டவுட் இருந்தால் அந்த நம்பருக்கு நீங்கள் நேரடியாக கால் பண்ணியும் பேசலாம். இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து ஒரு ரோஸ்வுட் மரத்தில் உள்ள ஒரு மத்து தான். இது ஒரு காம்பாக்டாக இருக்கக்கூடிய ஒரு சின்ன சைஸ் மத்து, வீட்டு பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கக்கூடியது. நல்ல கனமாக இருக்கக்கூடிய ஒரு மத்து தான். ஆனால் இது வந்து ஒரே மரத்தில் முழுக்கவே ரோஸ்வுட் மரத்தில் செஞ்சுருந்தாலும் மேலே இருக்க கைப்பிடியும் அடிபாகமும் தனித்தனியாக செஞ்சு ஜாயின் பண்ணது. சைஸ் வந்து ஒன்றே கால் அடி இருக்கக்கூடியது, ஒரு அடிக்கு ரெண்டு இன்ச்சு இருக்கக்கூடியது. நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். ஆயிரத்தி முந்நூறுரூபா ரேட்டுங்க இது. இதுக்கு ஜாயின் பண்ணியிருக்கிறது வந்து கொஞ்சம் அதில் எப்படி இருக்கோ அப்படியே தான் இருக்கும் வரும். ஏன்னா ஒவ்வொரு மத்தும் ஜாயின் பண்ணியிருக்கிற இடம் கொஞ்சம் வித்தியாசப்படுது. பரவாயில்லன்னு தான் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய டிஃபன் பாக்ஸ் தான். ரெண்டு டிஃபன் பாக்ஸு, ஒன்று கொஞ்சம் பெரிய சைஸ் ஒன்று, அதுக்குள்ளே இருக்க ம போட போகிற மாதிரி அடுத்த சைஸ் ஒன்று. ரெண்டையும் சேர்த்து தான் விலை கொடுக்குறேன். ஆயிரத்தி ஐநூறு. ஒன்று எண்ணூ எண்ணூறுபானோ, சின்னது எழுநூறுபானோ, ரெண்டும் சேர்த்து ஆயிரத்தி ஐநூறுன்னு விலை கொடுக்குறேன். Thousand five hundred. Size வந்து பெருசு வந்து மூணு இன்ச்சு ஹைட் இருக்கிறதுக்கு நாலு இன்ச்சு அகலம் உள்ளது. சின்னது வந்து ரெண்டரை இன்ச்சுக்கு ஹைட்டுக்கு மூணு இன்ச்சு அகலம் உள்ளது. ரெண்டுமே நல்ல கண்டிஷனில் உள்ளது தான். ரெண்டையும் சேர்த்தா தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட். அடுத்ததாக பார்க்குறது வந்து வெண்கலத்தில் இருக்கக்கூடிய ரெண்டு டம்ளர் தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய டம்ளர், வெண்கல டம்ளர். நல்லா வித்தியாசமான ஷேப் உள்ளது. யூஸ்வலாக அந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஒரே ஈவன் சைஸில் கிடைக்கிறது இல்லை. அங்கே ஒன்று இங்கே ஒன்றுன்னு ஏதோ ஒரு டம்ளர் கிடைக்கும். சைஸ் வந்து வித்தியாசப்படும். இது ரெண்டுமே நம்ம ரொம்ப நாளாக பார்த்து எடுத்து வச்சு செட் பண்ணியிருக்கிறது தான். ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கக்கூடிய சைஸில் இருக்கக்கூடியது, ஈவன் சைஸு. ஒரு டம்ளர் வந்து எழுநூறுபானு, ரெண்டு டம்ளரும் ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேன். சைஸ் வந்து மூன்றரை இன்ச்சு சைஸு, ஒரு இரநூறு எம்எல் பிடிக்கக்கூடியது. அடுத்ததாக பார்க்குறது ஒரு சின்ன மாட்டு வண்டி தான். டாய் பீஸ் மாதிரி இருக்கக்கூடியது தான். பட் நல்லா அவ்வளோ அக்யூரேட்டாக அவ்வளோ அழகாக செஞ்சுருக்கிறாங்க. ஒரு பெரிய மாட்டு வண்டியை செஞ்சால் எப்படி செய்வாங்களோ அதே மாதிரியான ஒரு அமைப்பில் செஞ்சுருக்கிறாங்க. வீல்லாம் நல்லா சுற்றுற டைப்பில் இருக்கக்கூடியது தான். இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி இரநூறுபான்னு விலைக்கு கொடுக்குறேன். நல்லா மூவபிள் கண்டிஷனில் இருக்குது. சைஸ் வந்து உங்களுக்கு அதே மாதிரி அந்த மேலே இருக்க அந்த இதெல்லாமே வந்து மரத்தில் ஒரே மரத்தில் அழகாக ரவுண்ட் ஹாஃப் ரவுண்டாக குடஞ்சி செஞ்சுருக்குறாங்க. அதே இந்த பில்லர் மாதிரி இருக்கிறது எல்லாமே சின்ன சின்ன பீஸ் செஞ்சு அதில் ஒரு கோத்துருக்காங்க. அம்புட்டையுமே கோத்து கோத்தே செஞ்சுருக்கிறது தான். ஒரு ஃபர்னிச்சர் செஞ்சால் எப்படி செய்வோமோ அந்த மாதிரி கோத்தே செஞ்சுருக்குறாங்க. சைஸ் வந்து மூணு இன்ச்சு ஹைட் இருக்கக்கூடியது. அங்கே குறுக்கு வந்து ஆறு இன்ச்சு இருக்கக்கூடியது. இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி இரநூறுபா. அடுத்ததாக பார்க்குறது ஒரு எலும்புல செஞ்ச ஒரு பாக்ஸ் தான். ஆன்டிக் பீஸ் இது. சைஸ் வந்து ஒரு ஒரு ஒன்றே கால் அடி சாரி ஒன்னே கால் இன்ச்சு இருக்கக்கூடியது. ஒன்னே கால் இன்ச்சுக்கு முக்கால் இன்ச்சு சைஸ் இருக்கக்கூடியது. சின்ன சைஸு. ஒரு மோதிரம் தோடு அந்த மாதிரி போட்டு வச்சுக்கிறது. இது ஆன்டிக் அப்படிங்கிற க கேட்டகரியில் கலெக்ட் பண்ணுறது தான். அந்த காலத்தில் உள்ள பீஸு. எதை வச்சு சொல்கிறோம்னா மேலே இருக்க இன்லே ஒர்க்கு, அதோட அந்த பாக்ஸோட சின்னதாக அதுக்குள்ள ஒரு ஒரு தாப்பால், இதெல்லாம் வச்சு தான் நம்ம சொல்கிறது. ஒரு சின்ன பாக்ஸுக்கு அவ்வளோ அழகாக தாப்பால்லாம் செஞ்சுருக்காங்க. மேலே வந்து அந்த பித்தளையிலேயே ஆன்லே ஒர்க், மேலே வந்து பித்தளையிலேயே டிசைன் ஒர்க்கெல்லாம் கொடுத்துருக்குறாங்க. இந்த பீஸ் வந்து ஆயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேங்க. நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒரு சின்ன வைரத்து மோதிரம், வைரத்தோடு அந்த மாதிரி இருக்கிறதுக்கு வச்சுக்கிறதுக்கு உள்ளது தான். அடுத்தா பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு பவுல் மாதிரி இருக்கக்கூடிய கிண்ணம் தான். ஒரே மாதிரி இருக்கிறதுல ஒரு நாலு பீஸ் இருக்கிறது. நம்ம காய்கறி வச்சுக்கிறதுக்கு, இல்லை நம்ம பூஜை பூஜையில் அறையில் பூஜை ஜாமானுங்க வச்சுக்கிறதுக்கு மல்டி பர்பஸாக எதுக்கு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு பீஸ் வந்து எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேன், எயிட் ஹண்ட்ரடு. ரெண்டு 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 பீஸும் செட்டாக அப்படியே கொடுக்குறேன். ரெண்டு ரெண்டு பீஸ் சேர்ந்து ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன். ரெண்டு செட்டு இருக்குது இப்போ நம்மள்கிட்ட. ஒரு பீஸ் சிக்ஸ் ஒரு ஒரு பீஸ் எயிட் ஹண்ட்ரடு, ரெண்டு பீஸ் செட்டாக தான் கொடுக்குறேன், ஆயிரத்தி அறநூறுபா. ரெண்டு செட்டு அவைலபிள். மொத்தமாக ரெண்டு நான் வேணாலும் வாங்கிக்கலாம். அடு ஏழரை இன்ச்சு சைஸு ஹை அகலம் அது, ரெண்டு ரெண்டரை இன்ச்சு உயரம் வரக்கூடியது அந்த கிண்ணம். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் இருக்கக்கூடிய ஒரு அடுக்கு செட்டு தான். இது அஞ்சு பீஸ் உள்ள இருக்கக்கூடிய ஒரு அடுக்கு செட்டு. ஒன்றுக்குள்ளே ஒன்று அழகாக போ போகிற மாதிரி உள்ளது. இப்போ பெரிய சைஸ் வந்து அஞ்சு இன்ச்சு ஹைட்டு, சின்ன சைஸ் வந்து நாலே கால் இன்ச்சு ஹைட்டு, ஒன்றுக்குள்ளே ஒன்று அப்படியே போகிற மாதிரி. அதே மாதிரி பெருசு வந்து அகலம் வந்து ஏழு இன்ச்சு அகலம் வரக்கூடியது, சின்னது வந்து அஞ்சரை இன்ச்சு அகலம். அதெல்லாமே ஒன்றுக்குள்ளே ஒன்று அப்படியே போட்டுக்கிற மாதிரி இருக்கக்கூடியதான். பெருசு ஒரு ஒன்றரை லிட்டருக்கிட்ட தண்ணி பிடிக்கும், சின்னது ஒரு லிட்டருக்கிட்ட தண்ணி பிடிக்கும். நல்ல கண்டிஷனில் நல்ல இருக்கக்கூடியது, நல்ல கனமாகவும் இருக்கக்கூடியது. அது அந்த பீஸ் செட்டு வந்து நாலாயிரத்தி நானூறுபான்னு விலை கொடுக்குறேன். அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸ் தான். இதுவும் ஒரு அஞ்சரை பெட்டி டைப்பில் இருக்கக்கூடிய பாக்ஸ், பட் வித்தியாசமான ஒரு ஷேப் உள்ளது. யூஸ்வலாக ஸ்கொயர் ஷேப்பில் தான் அந்த மாதிரி நம்ம பாக்ஸ் பார்த்துருக்கோம். இது வந்து நல்லா ரெக்டாங்கிள் ஷேப்பில் நல்லா நீளமாக இருக்கக்கூடிய ஒரு பாக்ஸு. நம்ம ஒரு ரீடிங் டேபிள்லேயோ இல்லை ஆஃபீஸ் டேபிள்லேயோ ஒரு பேனா பென்சில்லாம் போட்டு வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரியான ஒரு சைஸில் இருக்கக்கூடியது. நல்ல நல்ல கண்டிஷனில் இருக்குது. ஒம்போதரை இன்ச்சு அகலமும் நாலு இன்ச்சு குறுக்கும் இருக்குது. இந்த மாதிரி நிறைய பாக்ஸ் நம்ம போட்டிருந்தாலும் இந்த பாக்ஸ் கொஞ்சம் வித்தியாசமானது. இந்த ஷை ஷேப்பில் நமக்கு வா கிடைக்க ரொம்ப பார்த்ததில்ல. இது வந்து ஆயிரத்தி ஐநூறுரூபான்னு விலை கொடுக்குறேன், தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரடுங்க. நல்ல ஸ்லைடிங் மூடி தான், எல்லாமே நல்லா இருக்குது. உங்களுக்கு கண்டிஷன் நல்ல கண்டிஷனில் உள்ள ஒரு பெட்டி. அடுத்ததாக பார்க்குறது தேக்கு மரத்தில் உள்ள ஒரு இடியாப்ப கட்டை தான். சின்ன சைஸில் இருக்கக்கூடிய ஒரு இடியாப்ப கட்டை தான் அது. இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. சைஸ் வந்து மூணு இன்ச்சு சைஸுக்கு பத்து இன்ச்சு அகலம் உள்ளது. நமக்கு கிடைக்க கிடைக்க ஒன்று ஒன்று நம்ம போட்டுகிட்டே இருக்கோம்.
பத்து இன்ச்சு, இந்த மேலே இருக்க குறுக்கு வந்து பத்து இன்ச்சு, ஹைட் வந்து மூணு இன்ச்சு, ஆயிரத்தி அறநூறு அந்த பீஸ். அடுத்ததாக பார்க்குறது பித்தளையிலே இருக்கக்கூடிய ஒரு தூக்கு தான். இது வந்து நல்ல கைப்பிடி வச்ச தூக்கு, ரெண்டு சைடும் கைப்பிடி வச்சது. காம நல்ல கண்டிஷனில் இருக்குது. உள்ள நல்ல இது திருத்தமான ஈயம் பூசி நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய இதெல்லாம் முழுக்கவே செட்டிநாட்டு பாத்திரம். செட்டிநாட்டு பாத்திரம் எல்லாமே நல்ல ஒரு அந்த பித்தளை தகடு வந்து நல்ல பளபளப்போடு இருக்கக்கூடியது. குவாலிட்டியில் அவ்வளோ நம்பர் ஒன் குவாலிட்டியாக இருக்கும். சைஸ் வந்து உங்களுக்கு நாலரை இன்ச்சுக்கு அஞ்சு இன்ச்சு சைஸ் உள்ளது. பெருசு வந்து ஒன்றரை லிட்டருக்கிட்ட பிடிக்கும். சின்னது வந்து நாலு இன்ச்சு சை ஹைட் வந்து நாலு இன்ச்சு உள்ளது. நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு உள்ளது. சின்ன சைஸ் அது கொஞ்சம் நாலு இன்ச்சுக்கு மூணு இன்ச்சு அந்த மாதிரி சைஸ் உள்ளது. இது வந்து ஒரு அரை லிட்டர் தான் பிடிக்கும் சைஸ் உங்களுக்கு. அதே மாதிரி அதுக்கு அடுத்த சின்ன சைஸ் வந்து நான் ஒரு நானூறு எம்எல் பிடிக்கக்கூடியது. யூஸ்வலாக அந்த மாதிரி கைப்பிடி வச்சதெல்லாம் ஒரு பீஸ் கிடைக்கிறதே சிரமம். அதில் உங்களுக்கு மூணு பீஸ்னால் நம்ம சேர்த்து வச்சு தான் நம்ம இன்றைக்கி சேலில் போ நம்ம போட்டிருக்கோம். மூணுமே நல்ல ஈயம் பூசி நல்ல தெளிவாக இருக்குது. ஒரு எண்ணெய் எடுத்து வச்சுக்கிறதுக்கு, இல்லை மசாலா பொடி வச்சுக்கிறதுக்கு, எதுக்கு வேணாலும் உங்களுக்கு கிச்சன் பர்பஸ்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். பெரிய சைஸ்லலாம் ஒரு கட்டி சோறு கட்டி எடுத்துகிட்டு போகிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். இது மூணு சேர்த்து ஒன்று சின்ன பீஸ் வந்து ஆயிரம், அடுத்த பீஸ் ஆயிரத்தி நூறு, அதுக்கு அடுத்தது ஆயிரத்தி அறநூறு அப்படின்ற மாதிரி மூணையும் சேர்த்து தான் கொடுக்குறேன். மூணும் சேர்ந்து மூவாயிரத்தி எழுநூறுன்னு விலை கொடுக்குறேங்க. Three thousand seven hundred. அடுத்ததாக பார்க்குறது பித்தளையில் உள்ள ஒரு வெத்தலை தட்டு தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடியது தான். இது அந்த காலத்து பீஸ். அடியில் பார்த்தோம்னா தெரியும், மேலே மட்டும் பாலிஷ் பண்ணியிருக்காங்க. இது எப் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி தான் நான் கடையில் கிடச்சதுனால அப்படியே வாங்கிட்டு வந்திருக்கேன். ஒரு உள்ளே பாலிஷ் பண்ணாமல் அது பழசுன்னு தெரியணுங்கிறதுக்காக அப்படியே வச்சுருக்காங்க. சைஸ் அஞ்சு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு, அஞ்சரை இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சு உள்ளது. அந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன், டூ தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட். அடுத்ததாக பக்கத்து பித்தளையிலே இருக்கக்கூடிய ஒரு அரிசி ட்ரம் மாதிரி இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான். இது வந்து ஒரு அஞ்சு ஏழு ஏழு லிட்ரு, ஆறரை லிட்டர்லேருந்து ஏழு லிட்டர் கெப்பாசிட்டி உள்ளது. இது நல்ல வித்தியாசமானது. அடியில் வந்து இந்த மாதிரி வரும்பு வச்சது. யூஸ்வலாக வரும்பு வச்சதுலாம் நான் லாங் லைஃப் உழைக்கும். இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ள ஈயம் பூசி காப்பர் ரிவீட் கொடுத்து ரெண்டு சைடும் கைப்பிடி வச்சு நல்லா இருக்குது. ஒரு அரிசியெல்லாம் கொட்டி வைக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். நமக்கு ஒரு அஞ்சு கிலோ கிட்ட அரிசி பிடிக்கும். அது கொஞ்சமாக கொட்டி வச்சு நம்ம சமையல் மேடையிலேயே வச்சுக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நம்ம அரிசியே வந்து நம்ம ஸ்டோரேஜ் பர்பஸ் இல்லாமல் நம்ம அந்த கிச்சன் மேடையிலேயே வச்சுக்கிறதுக்கு இது அவ்வளோ கரெக்டாக இருக்கும், காம்பேக்டாகவும் இருக்கும். இந்த பீஸ் வந்து ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபான்னு விலை கொடுக்குறேங்க. சைஸ் வந்து எட்டு இன்ச்சுக்கு எட்டு இன்ச்சு இருக்கக்கூடியது. அது இல்லாமல் நம்ம மாவு, கோதுமை மாவு அந்த மாதிரி எதுகளும் கொட்டி வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா வரி வரி வரியாக டிசைன் வச்சது, நல்ல கண்டிஷனில் உள்ளது. அடுத்ததாக பார்க்குறது வந்து ரோஸ்வுட் மரத்தில் உள்ள ஒரு சோத்து பலகை தான். இதுவும் நமக்கு சோத்து பலகையும் கிடைக்க கிடைக்க போட்டுட்ருக்கோம். நம்ம ஏற்கனவே போட்டிருக்க மாதிரியே இதுவும் நல்ல கண்டிஷனில் உள்ளதான். ஒன்னே கால் அடி குறுக்கு இருக்கக்கூடியது. அதே மாதிரி அகலம் எப்போதும் போடுறதை விட இது கொஞ்சம் கூடவே இருக்குது. ஏழு இன்ச்சு அகலம் உள்ளது. தொள்ளாயிரத்தி ஐம்பது ரூபான்னு விலை கொடுக்குறேன்.
அடுத்தா பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு சின்ன சின்ன பேசனாக இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான். நாலு செட் நாலு பீஸ் இருக்கக்கூடியது. ரெண்டு கலர் ப்ளூவாகவும் ரெண்டு கலர் ஆரஞ்சாகவும் இருக்குது. கடைக்கு கடைக்கு நம்ம இந்த சின்ன பொருட்கள் ஃபுல்லாக நம்ம கடைக்கு கடைக்கு போட்டுட்ருக்கோம். அந்த நாலு பீஸும் செட்டாக தான் விலைக்கு கொடுக்குறேன். சைஸ் வந்து உங்களுக்கு நாலரை இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சு சைஸ் உள்ளது. நாலு பீஸும் சேர்த்து எண்ணூறுபான்னு விலை கொடுக்குறேன், எயிட் ஹண்ட்ரடுங்க. அடுத்ததாக பார்க்குறது மங்குல இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான். நான் இது வந்து ஒரு ஃபஸ்ட்டு பார்க்குறது ஒரு கடாய் டைப்பு. கடாய்னா கொஞ்சம் இது மங்குலேயே இருக்கக்கூடிய ஒரு டைப், அதாவது சாஸ் பேன்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி டைப் இருக்கக்கூடியது. ரெண்டு சைடும் நல்லா ஹேண்டில் வச்சது. சைஸ் வந்து ஏழு இன்ச்சுக்கு ஒன்றரை இன்ச்சு இருக்கக்கூடியது. இந்த இந்த இப்போ இப்போ காமிக்கிற பீஸ்லாம் இதே மாதிரி நூறு பீஸ் கிடைக்கிறதுங்கிறது நம்ம அதிகம் கிடைக்காது இந்த இந்த டைப்பில். அதனால் எடுத்துகிட்டு வந்தது தான். ஆயிரத்தி இரநூறுபான்னு விலை கொடுக்கணும், தௌசண்ட் டூ ஹண்ட்ரட். நல்ல வித்தியாசமாக இருக்கக்கூடியது தான். அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்பைஸ் பாக்ஸ் தான். நம்ம ஏற்கனவே போட்டிருந்தோம், போன தடவை போட்டிருந்தோம், அதே மாதிரி உள்ளது தான். இது வந்து ஒரு சின்ன சி சின்னதாக இருக்க பெரு, இதில் நிறைய பெருசு வரும். இது வந்து சின்னதாக இருக்கக்கூடியது. கொஞ்சமாக நம்ம கடுகு அதெல்லாம் வச்சு கொஞ்சமாக அந்த மேடையில் கிச்சன் மேடையில் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஊறுகாய் உப்பு அந்த மாதிரி இருக்கிறத போட்டு நம்ம டைனிங் டேபிளில் வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். நாலு இன்ச்சுக்கு நாலு இன்ச்சு சைஸ் உள்ளது. கிண்ணம் வந்து ரெண்டு இன்ச்சு சைஸ் உள்ளது கிண்ணம். இந்த பீஸ் ஸ்பைஸ் பாக்ஸ் வந்து ஆயிரத்தி அறநூறுபா, தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரடுங்க. அடுத்ததாக பார்க்குறது மங்கில் இருக்கக்கூடிய ஒரு வால் ஹேங்கிங் இருக்கக்கூடிய ஒரு பீஸ் தான். இது வந்து நம்ம செவுத்துலேயே மாட்டி விட்டுக்கலாம். இதில் எப்படி இருக்கோ அதே மாதிரி தான் வரும். சின்ன சின்ன சிப் இருக்குது. இந்த டைப்லாம் இதுவும் ரொம்ப கிடைக்கிறது இல்லை. அதனால் வாங்குறது மங்கு பொருட்கள் ஃபுல்லாகவே அதிகமாக அவைலபிள் இல்லாத பொருட்களாக தான் பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்து நம்ம சேலில் போட்டுட்ருக்கோம். இது வந்து நம்ம எது வேணாலும் உள்ளே வச்சு மூடி வச்சுக்கிற மாதிரியான பர்பஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை ஓப்பனில் வச்சு நம்ம டூத் ப்ரஷ்ஷு பேஸ்ட்டெல்லாம் வச்சுக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த பீஸ் வந்து ஆயிரத்தி நானூறுபா. அடுத்ததாக பார்க்குறது ஒரு மங்கில் இருக்க ப்ளூ ப்ளூ கலரில் மங்கில் இருக்கக்கூடிய ஒரு பா இதுதான். இது வந்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்கு அந்த மாதிரி தண்ணி எடுத்து வச்சுக்கிறதுக்கு அந்த மாதிரி இருக்க யூஸ் பண்ணிக்கிறது தான். இதுவும் நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடியது. இந்த கும்பாச்சியாக மூடி இருக்கிறது ஃபுல்லாகவே நெய்ஜாடின்னு சொல்கிற டைப்பு. இது வந்து ஆயிரத்தி அறநூறுபான்னு விலை கொடுக்குறேன். ப்ளூ கலரு. அந்த டூத் ப்ரஷ் ஹோல்டர் மாதிரி இருக்கிறது எட்டு இன்ச்சு சைஸுக்கு நான் அஞ்சு இன்ச்சு அந்த இது இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்க்குற பொருட்கள் அவ்வளோதாங்க. எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you friends.